Hello guys, welcome to Niran's kitchen. நான் உங்க நிரஞ்சனா சங்கர். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து ஒரு குக்கிங் வீடியோ. தக்காளி கொத்தமல்லி பச்சடி எப்படி செய்யறது அப்படின்னு வரப்போற வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சடி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். தக்காளி வந்து மூணு, இஞ்சி சிறு துண்டு, பச்சை மிளகா மூணு, உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி நூறு கிராம், சீரகம் தாளிக்க, வறுத்த நிலக்கடலை பருப்பு, இதெல்லாம் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சீரகம் கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்கோங்க. சீரகம் நல்லா வெடித்து வந்த உடனே தக்காளி மூணு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே போடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு இந்த டைம்லேயே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். ஸோ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அந்த டைமில் கொஞ்சம் உப்பு ஆடு பண்ணுங்கள். இது சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் கொஞ்சம் போட்டு சாதத்தில் கலந்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம பச்சை மிளகா மூணு எடுத்து வச்சுருக்கோம், இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. கொத்தமல்லி தழைகள் நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம், நல்லா கழுவி அதையும் உள்ளே போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. ஸோ அதை நல்லா ஆற விட்டு வறுத்த நிலக்கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து உள்ளே போட்டு நல்லா சேர்த்து அரைச்சி சாதத்தோடு கலந்து சாப்பிடுங்க. தக்காளி கொத்தமல்லி பச்சடி ரெடி.
இப்போ பார்த்து முடிச்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Happy cooking, share happiness and spread positivity. Thank you guys.